மக்களே, உங்களுக்கான ரூல்ஸ்: பதினெட்டு வயது மேற்பட்டோர்கள் மட்டுமே கலந்து கொள்ள முடியும். மொத்தம் பதினாறு பெட்டிகள் இருக்கும். அதில் ஐந்து பெட்டிகளில் புதையல்களும் மற்ற பதினொன்று பெட்டிகளில் பாம் இருக்கும். Diamond, platinum, ruby, gold, silver போன்ற புதையல்கள் எந்த எந்த பெட்டிகளில் இருக்கும் என்பதை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். தவறான விடை அளித்தாலோ அல்லது ஒரே கேள்விக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட விடை அளித்தால் அது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது. வரும் வாரத்தில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் Easy O Easy நிகழ்ச்சியில் அனைத்து பெட்டிகள் திறக்கப்படும். நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் திறக்கப்படும் பெட்டிகளின் பதில்களும் நீங்கள் தேர்வு செய்து அனுப்பிய பதில்களும் சரியாக இருந்தால் நீங்கள் போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவீர்கள். வைரம் இருக்கும் பெட்டியில் வைரம்தான் இருக்க வேண்டும். மாறாக வேறு புதையல்கள் இருந்தால் அது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது. நான்கு விடைகள் சரியாக இருந்து ஒன்று தவறாக இருந்தாலும் அல்லது மூன்று விடைகள் சரியாக இருந்து இரண்டு தவறாக இருந்தாலும் அது கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது. ஐந்து புதையல் இருக்கும் பெட்டிகளுக்கும் ஐந்து சரியான விடை அளிப்பவர்களுக்கு மட்டுமே தேர்வு செய்யப்படுவீர்கள். முன்னறிவிப்பின்றி பரிசை மாற்றவோ நிறுத்தவோ நடுவர் குழுவிற்கு முழு அதிகாரம் உண்டு. Easy O Easy நிகழ்ச்சியின் நடுவர்கள் எடுக்கும் முடிவே இறுதியானது. மக்கள் நீங்களும் இலவசமாக கலந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு. Are you ready? Age sixteen and Kalvi twenty four வாடிக்கையாளர்கள் and Easy O Easy sponsors கலந்து கொள்வார்கள். அது மட்டும் அல்லாமல் நீங்க இந்த Easy O Easy பங்கேற்கணுமா? Easy O Easy மேடைக்கு நீங்களும் வரணுமா? அதற்கு நீங்க செய்ய வேண்டியது Easy O Easy YouTube channel அ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கான லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதில் ஒரு ஃபார்ம் ஓபன் ஆகும். அதில் கேட்கப்பட்டுள்ள ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் செய்த ஸ்கிரீன்ஷாட்டா அப்லோட் செய்யுங்க. பதில் சரியாக இருந்தால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நீங்கள் தேர்வு செய்யப்படுவீர்கள். சரியான பதிலை சொல்லுங்க. மேடையில் வந்து நில்லுங்க. பரிசை அள்ளுங்க. Thank you.